வாழ்க்கையில எப்ப பிறப்புக்கு உட்பட்டோமோ அப்பொழுதே இறப்பும் நமக்கு நிகழ்ந்தே தீரும். நாம எல்லாரும் காத்திருப்பது அந்த மரணத்தை நோக்கிய பயணத்தில் தான். இப்போ எங்கே போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொல்லுவேன், லண்டன் போயிட்டு இருக்கிறேங்க, அமெரிக்கா போயிட்டு இருக்கிறேனுங்க, அங்கே போகிறேங்க. இல்லை, அதெல்லாம் சும்மா பேருக்கு சொல்லி கொண்டு இருக்கிறோம். உண்மையிலே நாம் எதை நோக்கி போகிறோம்? மரணத்தை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். எல்லாரும் அங்கே தான் போகிறோம். அதில் என்னைக்கு யார் யாரை எந்த இப்போ நம்ம ட்ரெயின் ஏறுறோம் இங்கேருந்து சென்னைக்கு, சில பேர் ஈரோட்டில் இறங்குவாங்க, சில பேர் சேலத்தில் இறங்குவாங்க, அப்புறம் அப்படியே போய் சென்னையில் போய் சென்ட்ரலில் போய் இறங்குறவங்க சில பேர் தான் இருப்பாங்க. அந்த ரயிலை ஏறான நூற்றுக்கணக்கான பேர் பயணிக்கிறோம். ஆனால் அவங்கவுங்க அந்தந்த நிறுத்தம் வந்த பொழுது இறங்கி கொள்வது போல நம் வாழ்க்கை பயணத்திலும் அப்படிதான். கூட அப்பா வராரு, அம்மா வராங்க, தாத்தா வராங்க, பாட்டி வராங்க, கணவன் வராரு, மனைவி வராங்க, பேரம்பேத்தி எல்லாரும் அவங்கவுங்க நிறுத்தம் வந்துச்சுன்னா இறங்கிக்குவாங்க. நாம மட்டும்தான் போயிட்டே இருக்கணும். எங்க இறைவன் திருவடி நோக்கி போகணும். போக வேண்டிய இடம் அங்கே. அந்த வண்டியில் ஏறி இருந்தோம்னா கைலாயம் நோக்கி போயிடலாம். ஒருவேளை நம்ம வண்டி நரகத்தை நோக்கி போகிற வண்டியாக இருந்துச்சுன்னா அங்கே தான் போய் ஆகணும். அப்போ நீங்கள் ட்ரெயின் ஏறும்போதே இது கைலாயம் போகிற ட்ரெயினா, நரகத்துக்கு போகிற ட்ரெயினா, சொர்க்கத்துக்கு போகிற ட்ரெயினான்னு பார்த்து ஏறணும். எப்படி சார் ஏறதுன்னார். இருக்கிற காலத்தில் நல்ல அறத்தை செய்தீர்களானால் நீங்கள் ஏறுகிற ட்ரெயின் நல்ல ட்ரெயினாக இருக்கும். நீங்கள் இருக்கிற காலத்தில் அறம் என்பதை மறந்து விட்டு நான் இப்படி வேணாலும் வாழ்ந்துக்குவேன், நான் வாழ்றதான் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்து வருவீர்களானால் நீங்கள் ஏறுகிற ட்ரெயின் நீங்கள் நினச்சிருப்பீங்க அது சொர்க்கத்தை நோக்கி போகும், இல்லை இல்லை கைலாயத்தை நோக்கி போகணும். அங்கே ஒருத்தர் இருப்பார், அந்த காடு ஒருத்தர் இருப்பார், அந்த தண்டவாளத்தை இப்படி மாற்றி விட்டார்னா அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். நீங்கள் நினச்சிருப்பீங்க நாம நினச்ச ஊருக்கு தான் போகுதுன்னு. இதுதான் வாழ்க்கை பயணம். எனவே நம்மோட எல்லாரும் வர மாதிரியே இருக்கும், ஆனால் ஒருத்தரும் வரமாட்டாங்க.
சிவாய் நம்ம மெய்ஞான சித்தர் குடில் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.